அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஆண்டு அதாவது 25-26ஆம் கல்வியாண்டில் பயின்றிருக்கக்கூடிய +2 மாணவர்கள் அடுத்து அடுத்து செல்ல வேண்டிய உயர்கல்விக்காக இப்போ அண்மையில் தேசிய தேர்வு முகமை அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி NTA. அவங்க தான் இப்போ எல்லா போட்டித் தேர்வுகளையும் மத்திய அரசுக்கு நடத்துகிறாங்க. உங்களுக்கு தெரியும், நீட் முதற்கொண்டு எல்லாமே the agency is called NTA, தேசிய தேர்வு முகமை. இதில் நம்ம அடுத்தடுத்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காணொலியில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஐஐடி, ட்ரிபிள் ஐடி, என்ஐடிக்கு இந்த தேர்வுக்கான இது நுழைவுத் தேர்வுகள் வந்துருச்சு என்டிஏ மூலமாக. அதான் பார்க்க போகிறோம். ஐஐடி உங்களுக்கு தெரியும், இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. அப்புறம் ட்ரிபிள் ஐடிம்பாங்க, Indian Institute of Information Technology. அப்புறம் என்ன sir NIT? NIT is nothing but National Institute of Technology. இதில் உள்ள மாணவர் சேர்க்கைகளுக்கு ஆன அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள, அதாவது இப்போ படிச்சுக்கிட்டு இருக்காங்க +2, அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள ஜேஇ மெயின் தேர்வுக்கு இப்போவே இந்த நவம்பர் 27க்குள்ளே ஆன்லைனில் விண்ணப்பிக்கணுமா அப்படின்னு என்டிஏ முந்தா நாள் அறிக்கை விட்டுருக்காங்க. இது தொடர்பாக அவங்க வெளியிட்ட அறிவிப்பில் தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐஐடி, ட்ரிபிள் ஐடி, என்ஐடி உள்ளிட்ட உயர் தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்களில் பிஇ, பிடெக் சேர்க்கைக்கான ஜேஇயில் ரெண்டு இருக்கும், மெயின் அண்ட் அட்வான்ஸ்டு. அட்வான்ஸ்னால் ஐஐடி தான். இந்த மெயினை வச்சு நிறைய விஷயங்கள் போக வேண்டியது இருக்குது. ஸோ ஜேஇ மெயினில் தேர்வுத்தாள் 1 இருக்கும், பேப்பர் 1, அது வந்து பிஆர்க், பி பிளானிங் அப்படி சேர்க்கைக்கானது. ஜேஇ மெயின் தேர்வில் 2ன்னு இருக்கும். ரெண்டாவது பேப்பர், மெயின் பேப்பர் 1 2ல் 1 எழுதுனா நீங்கள் வந்து போக வேண்டிய பாடப்பிரிவுகள் பிஆர்க், பி பிளானிங் அட்மிஷன்ஸ்க்கு. அதே ஜேஇ மெயினில் பேப்பர் 2 எழுதுனீங்கன்னா, தேசிய தேர்வு முகமையால் நடத்தப்படுகிற இந்த 2 எழுதுனீங்கன்னா இது வந்து எல்லா பிஇ பிடெக்குக்கும் அங்கே சேரலாம். இந்த நுழைவுத் தேர்வு ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மற்றும் ஏப்ரலில் இருமுறை நடத்துவாங்க. அந்த வகையில் 2026 மற்றும் 2027ஆம் கல்வியாண்டிற்கான மேற்படிப்புகளில் சேர்க்கைக்கான முதலாவது ஜேஇ மெயின் தேர்வு 2026ஆம் ஆண்டு ஜனவரி 21 முதல் 30ஆம் தேதி வரை நடைபெற இருக்குது. ஸோ அதில் ஐஐடி, ட்ரிபிள் ஐடி உள்ளிட்ட உயர் தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்களை சேர விரும்புகிறவங்க +2 மாணவர்கள் www.nta.ac. என்ற இணையதளத்துக்கு போய், அதான் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியுடைய இணையதளத்துக்கு போய் அங்கே நவம்பர் 21க்குள்ளே ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும். நான் திருப்பி சொல்கிறேன், அதனுடைய வெப்சைட் www.nta.ac.in. இதை நவம்பர் 27ஆம் தேதிக்குள்ளே ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும். அப்புறம் மாணவர்களுக்கு ஒதுக்கப்படும் தேர்வு மையத்தின் விவரம் பூரா பின்னர் தெரிவிப்பாங்க. ஜனவரி முதல் வாரம் வெளியிடுவாங்க. ஸோ இத்தேர்வின் முடிவுகளை எப்போ பார்க்கலாம் சார்னா பிப்ரவரி 12ஆம் தேதி வெளியிடணும்னு சொல்லி அவங்க திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த ஏப்ரல் மாதம் நடைபெறும் ரெண்டாவது மெயின் தேர்வுக்கான அறிவிப்பு ரெண்டாவது பின்னர் அறிவிப்பாங்களாம். ஸோ மாணவர்களே, ஸோ அதனால் இந்த பேப்பர் 1 இந்த ஜேஇ மெயின் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ரெண்டு தடவை நடக்கும்னு சொல்லிட்டோம். அதனால் ஜேஇ அந்த மெயினுடைய தேர்வு இப்போ ஜனவரியில் நடக்கக்கூடியதுக்கு இப்போவே நீங்கள் விண்ணப்பிக்கணும்னு சொல்லி தேதி நவம்பர் 27. அதனால் மறக்காமல் விண்ணப்பித்து இது போன்ற உயர்கல்வி நிறுவனங்களில் நீங்கள் படிக்க, இதோ நீட் மெடிசன் மாத்திரம் இல்லாமல் அதற்கடுத்து இதையும் தாங்கள் தயார்படுத்தி உயர்கல்வி வெற்றி பெற வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி.